இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 17, இறை வார்த்தைகள் 14 முதல் 20 முடிய. அக்காலத்தில் இயேசுவும் சீடர்களும் மக்கள் கூட்டத்தினரிடம் வந்தபோது ஒருவர் இயேசுவை அணுகி அவர் முன் முழந்தாள் படியிட்டு, ஐயா, என் மகனுக்கு இரங்கும், அவன் வலிப்பு நோயால் பெரிதும் துன்புறுகிறான், அடிக்கடி தீயிலும் தண்ணீரிலும் விழுகிறான். உம் சீடர்களிடம் அவனை கொண்டு வந்தேன், அவனை குணமாக்க அவர்களால் முடியவில்லை என்றார். அதற்கு இயேசு, நம்பிக்கையற்ற சீரழிந்த தலைமுறையினரே, எவ்வளவு காலம் நான் உங்களோடு இருக்க இயலும்? எவ்வளவு காலம் நான் உங்களை பொறுத்து கொள்ள இயலும்? அவனை என்னிடம் இங்கே கொண்டு வாருங்கள் என்று கூறினார். கொண்டு வந்ததும் இயேசு அப்பேயை கடிந்து கொள்ளவே அது அவனை விட்டு வெளியேறியது. அந்நேரமே சிறுவன் குணமடைந்தான். பின்பு சீடர்கள் தனிமையாக இயேசுவை அணுகி வந்து, அதை ஏன் எங்களால் ஓட்ட இயலவில்லை என்று கேட்டார்கள். இயேசு அவர்களை பார்த்து, உங்கள் நம்பிக்கை குறைவுதான் காரணம். உங்களுக்கு கடுகளவு நம்பிக்கை இருந்தால் நீங்கள் இம்மலையை பார்த்து இங்கிருந்து பெயர்ந்து அங்கு போ என கூறினால் அது பெயர்ந்து போகும். உங்களால் முடியாதது ஒன்றும் இராது என நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், இயேசுவிடத்திலே ஒருவர் வந்து முழந்தாள் படியிட்டு தன்னுடைய மகனுக்காய் ஜெபிக்கிறார். ஒரு தகப்பன் தன்னுடைய மகன் வலிப்பு நோயால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய வேளையிலே இந்த மகனை குறித்து ஜெபிக்கிறார். எத்தனையோ பெற்றோர்கள் அவர்கள் நலமாயிருக்கிறார்கள், ஆனால் பிள்ளைகளுக்கு நோய்.
பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய நோயை குறித்து கவலைப்படுவதனால் இவர்களுடைய நிம்மதியும் போய்விடுகிறது. வழக்கமாக பெற்றோர்கள் வயதாகி நோய்வாய்ப்பட்டு இருப்பார்கள், பிள்ளைகள் இவர்களை கவனித்துக் கொள்வார்கள். ஆனால் இங்கே பிள்ளைகள் நோய்வாய்ப்பட்டு இருப்பது, இது பெற்றோருக்கு நோய் வந்தால் எவ்வளவு வேதனை இருக்குமோ அதைவிட 2 மடங்கு வேதனையும் வலியும் நிறைந்த ஒரு காரியம். ஆண்டவரிடத்திலே அவர்கள் எப்படி வழக்கமாக ஜெபிப்பார்கள்? இயேசுவே, எனக்கு நோய் வந்திருக்க கூடாதா? என் மகனுக்கு ஏன் இவ்வளவு வேதனை? என் மகளுக்கு ஏன் இவ்வளவு பிரச்சனை என்று தியாக உள்ளத்தோடு தங்களுடைய பிள்ளைகளுக்காய் இயேசுவிடத்திலே ஜெபிப்பார்கள். என்று அப்படி எத்தனையோ பெற்றோர்கள் தங்கள் கண் முன்பாகவே தங்களுடைய பிள்ளைகள் வேதனைப்படுவதை பார்த்து அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். இத்தகைய அன்பு நிறைந்த தியாக உள்ளம் கொண்ட பெற்றோர்களை இதோ இந்த நாளிலே நான் நன்றியோடு நினைத்து பார்க்கிறேன். என் அன்பு பெற்றோர்களே, இதோ உங்களுடைய பிள்ளைகளை குறித்து நீங்கள் கவலை வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம். எலியாவுக்கு காகத்தின் துணை கொண்டு உணவு கொடுத்த இறைவன் சூறை செடியினுடைய வாடிப்போன அந்த சூறை செடியினுடைய நிலையைக் கண்டு மனமிறங்கிய இறைவன் நிச்சயமாக உங்களுக்கு இறங்குவார். நிச்சயமாக உங்களுக்கு தேவையான உதவியை செய்வார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, பவுலும் ஷீலாவும் சிறை கதவுகளுக்கு மத்தியிலே ஆண்டவரை ஆராதித்து கொண்டிருந்த பொழுது சிறை கதவு உடைந்தது போல உங்களுடைய கட்டுகள், உங்களுடைய வேதனைகள், உங்களுடைய துன்ப கட்டுகள் எல்லாம் உடைந்து போக வேண்டும். உங்களுடைய கண்ணீரை கடவுள் துடைப்பார். அதே போல என் அன்பு பிள்ளைகளே, முடிந்த அளவிற்கு உங்களுடைய பெற்றோருக்கு வேதனை கொடுக்காதபடியாக, அவர்களுக்கு சுமையாய் இராதபடியாக நல்ல உடல் உள்ள சுகத்தோடு கவனமாக உங்களை, உங்கள் உடல் நலத்தை கவனித்து கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதோ வலிப்பு நோயினால் பாதிக்கப்பட்ட மகனுக்காய் தந்தை ஜெபித்தார். இயேசுவிடத்திலே வந்து முழந்தாள் படியிட்டு ஜெபித்தார். நாம் ஒவ்வொருவரும் இதோ இந்த நாளிலே முழந்தாள் படியிட்டு ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். ஐயா, என் மகனுக்கு இரங்கும் என்று சொல்லி நாம் நம்மோடு இருப்பவர்களுக்காய் ஜெபிக்க வேண்டும். நாம் ஜெபம் செய்கிற பொழுது ஆண்டவர் இறங்குவார். ஆனால் நம்பிக்கையோடு ஜெபிக்க வேண்டும். நம்பிக்கையற்ற சீரழிந்த தலைமுறையினரே என்று சொல்லி இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களின் நம்பிக்கையின்மையை பார்த்து அவர்களை கடிந்து கொள்கிறார். என் அன்பிற்குரியவர்களே, இதோ நாம் இயேசுவோடு தான் இருக்கிறோம். இயேசுவால் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்மிடத்தில் ஆழமான நம்பிக்கை, விசுவாசம் இருக்கிறதா? நம்பிக்கை இருந்தால் நம் ஆண்டவர் எதையும் நமக்கு செய்து கொடுப்பார். இயேசுவை சிக்கன பற்றி கொள்ளுங்கள். உறுதியான விசுவாசத்தோடு முழந்தாள் படியிட்டு ஜெபியுங்கள். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் பிள்ளைகளின் நோய்களிலிருந்து அவர்களுக்கு விடுதலை கொடுப்பார். உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு நற்சுகம் கொடுப்பார். நம்பிக்கையோடு ஜெபியுங்கள். முழந்தாள் படியிட்டு ஜெபியுங்கள். குடும்பமாய் இணைந்து ஜெபியுங்கள். எந்த காரியத்தை செய்வதற்கு முன்பாகவும் ஜெபம் செய்துவிட்டு செய்யுங்கள். நிச்சயமாக இறங்குவார். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய நம்பிக்கை குறைவுதான் பல நேரங்களிலே நம்மால் வெற்றி பெற முடியாமல் போய்விடுவதற்கான காரணம். நம்மால் மேலான காரியங்களை செய்ய முடியாமல் போய்விடுகிறது. நம்பிக்கையை அதிகரிக்க செய்ய வேண்டும். இயேசுவே ஆண்டவரே, எங்களுடைய நம்பிக்கையின்மை நீங்க வேண்டும். நாங்கள் உம்மீது கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கையை ஒவ்வொரு நாளும் அதிகரிக்க செய்யும். இதோ முழந்தாள் படியிட்டு ஜெபிக்கிறோம். மருத்துவர்கள் கைவிட்ட நிலையிலும் நோயாளர்களை நீர் கைவிட மாட்டீர் என்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு நோயாளரையும் குணப்படுத்தும் இயேசுவே. இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. நம்பிக்கையோடு இருங்கள் என்று சொன்ன இயேசு ஆண்டவரை, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி. இன்றும் நீரே எங்கள் மத்தியில் பிரசன்னமாக இருந்தருளும். எங்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகம் கொடுப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ இந்த வேளையிலே நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் நன்றி செலுத்தக்கூடிய வேளையில் இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்தி ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. நீரே அவர்களுக்கு தேவையான நன்மைகளை எல்லாம் செய்வீராக. இன்று போல் என்றும் அவர்கள் மகிழ்ச்சியோடு மனநிறைவோடு இருக்கும்படியாக நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் எத்தனையோ பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்காய் ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ பிள்ளைகள் தங்களுடைய பெற்றோருக்காய் ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். நோய்கள் நீங்கி நலமோடு எழுந்து நடக்கச் செய்யும் ஆண்டவரே, அற்புதங்களை அதிசயங்களை செய்யக்கூடிய வல்லமையான இயேசு ஆண்டவரே, இதோ நாங்கள் உம்மீது கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கையை அதிகரிக்கச் செய்யும். எங்களுடைய நம்பிக்கை இன்மை நீங்க இதோ இந்த நாளிலே எங்களை உதவி செய்யும். நாங்கள் உம்மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும். உம்மீது மட்டுமே ஆழமான நம்பிக்கை கொள்ள வேண்டும். எங்களை ஆசீர்வதியும் இயேசுவே, இயேசுவே, இயேசுவே ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் எங்களுடைய பயணங்களில் நீரே மேலான பாதுகாப்பை கொடுப்பீராக. எங்கள் குடும்பத்தில் அன்பும் அமைதியும் சமாதானமும் நிலைத்திருப்பதாக. குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும் கடன் பிரச்சனைகளிலிருந்தும் எங்களுக்கு முழுமையான விடுதலை தாரும். இதோ இந்த நாளிலே இயேசு ஆண்டவரே, எங்கள் மத்தியில் வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். நீரே இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுத்தருளும். உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே இடம் கொடுப்பீராக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் வெளிநாடு செல்லவும் நன்றாக படிக்கவும் இதோ ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் நீர் ஆசீர்வதியும். நாங்கள் மனதில் நினைத்திருக்கக்கூடிய நன்மையான காரியங்கள் இதோ எங்களுக்கு எங்கள் வீட்டாருக்கு விரைவில் கிடைக்க வேண்டும் ஆண்டவரே. நீரே இறங்குவீராக. நீரே எங்கள் மீது பரிவு கொண்டு எங்களை ஆசீர்வதிப்பீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.